அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இங்கே மஜ்லிஸ் இஹ்யாவுஸுன்னாஹ் குவைத் சார்பாக மிஸ்க் சார்பாக நடத்தப்படக்கூடிய மதரசாக்கள் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி இரு நாட்கள் அல்ஹம்துலில்லாஹ் காலை 8 மணி முதல் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ் இந்த ரமதானுக்கு பிறகு இந்த ஷவ்வாலுடைய மாதத்தில் சென்ற வாரம் துவக்கப்பட்ட மதரசா அல்ஹம்துலில்லாஹ் மாணவருடைய தரக்கியத்துக்காக டெவலப்மெண்ட்டுக்காக ஒவ்வொரு வாரமும் பிள்ளைங்களை ஒரு என்கரேஜ் பண்ணுறதுக்காக வேண்டி பிள்ளைங்களுக்கு சில சின்ன சின்ன டெஸ்ட்டுகள் வைக்கப்படுகிறது. அதில் குறிப்பாக குரானுடைய சூரா ஃபாத்திஹா, சூரா இஹ்லாஸ், சூரா ஃபலக், நாஸ், அதே போல் அடிப்படை சூறாக்கள் சில ஜூனியர் பிள்ளைங்களுக்கும், அதே போல் சில சீனியர் பிள்ளைங்களுக்கு இன்னும் ஹதீஸ்களும், இன்னும் வந்து சில பெரிய சீனியர் ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு முக்கியமான சூறா இதில் 30ஆம் ஜூஸ்லேருந்து சில சூறாக்களையும் வந்து அவங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இன்றைய தினம் சிறப்பான முறையில் பிள்ளைங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அவங்களுக்கெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் மிஸ்கின் சார்பாக சிறப்பு பரிசுகள் அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்காக, அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக, அவங்கள்ட்ட ஒரு ஆர்வம் ஊட்டுறதுக்காக நம்ம முயற்சி எடுத்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் இது தொடர்ச்சியாக ஒவ்வொரு வாரமும் இன்ஷா அல்லாஹ் நடக்கும். பிள்ளைகளை வந்து ஆர்வமாக நம்ம சொல்லக்கூடிய பாடங்களை படித்து கொண்டு வர்றாங்க இன்ஷா அல்லாஹ். இங்கே வந்தது பின்னாடி இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு பரிசுகள் வந்து டிஸ்பிளே பண்ணி வைக்கிறோம். பிள்ளைங்க ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ ஒவ்வொரு வாரமும் இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி சில பிள்ளைங்களுக்குள்ள பரிசுகள் கொடுக்கப்படும். இதை வந்து மற்ற பிள்ளைங்களுக்கும் சொல்லி இன்ஷா அல்லாஹ் இங்கே நடக்கக்கூடிய இந்த மதரசால சிறந்த உஸ்தாத்மார்கள், சிறந்த நிர்வாகம் எல்லா முயற்சியும் எடுத்து இந்த குவைத் டிசேபிள் கிளப்பில் மிசானின் ஃப்ளோரில் எல்லா வசதியும் உள்ள இந்த மதரசால சிறப்பான முறையில் இந்த கிளாஸுகள் ஒவ்வொரு வாரம் குரான் கிளாஸுகள் நடந்து வருது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அனைத்து பெற்றோர்களையும் மிஸ்கின் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முனீர் அஹ்மத், தலைவர், மஜ்லிஸ் இஹ்யாவுஸுன்னாஹ் குவைத் மிஸ்க்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிஸ்க் மதரசானுடைய பொறுப்புதாரக்கூடிய நான் உங்களுக்கு சில விஷயங்களை இங்கே சொல்ல ஆசைப்பட்றேன். என்னன்னாக்கா இன்ஷா அல்லாஹ் இந்த மிஸ்க் மதரசானுடைய செயல்பாடுகள் பிள்ளைகளை வந்து தர்பியத் படுத்துறது, அதாவது குர்ஆன் ஓத கற்றுக்கொள்ளுதல், அப்புறம் குர்ஆனுடைய சூறாக்களை மரணம் செய்வது, ஹதீஸ்களை மரணம் செய்வது, அரபிகளை எழுத பழகிக்கொள்வது, இப்படியான விஷயங்களை மிஸ்கு மதரசா செஞ்சு கொண்டிருக்கிறது மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால. அந்த ரீதியில் இன்ஷா அல்லாஹ் இப்போ வரக்கூடிய ஒவ்வொரு வாரமும் நான் செய்கிற பிள்ளைங்களுக்கு சூறானுடைய காம்படிஷன், அவங்க சூறா கேட்டு அதனுடைய போட்டியாகவும், அதேமாதிரி ஹதீஸ் மரணம் செய்கிறாங்க, அதை கேட்டு அதுக்கு ஒரு போட்டி வச்சு, அது மட்டும் இல்லாமல் எழுத்து போட்டி, அரபி எழுதக்கூடிய போட்டிகள் அதையும் வைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். மாஷா அல்லாஹ் நிறைய பிள்ளைகள் இதனால் பயன்படுறாங்க. சில பிள்ளைகள் வந்து வீட்டில் போயிட்டு படிச்சுட்டு திரும்ப படிச்சுட்டு வர்றதில்லை. என்னன்னாக்கா நாம் வந்து பெற்றோர்கள் தயவு செய்து பிள்ளைங்க வந்து மதரசா வந்துட்டு படிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாக்கா என்ன படிச்சீங்க, ஏது படிச்சீங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்றத பிள்ளைகளை கவனிக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்குது. ஏன்னா உலக கல்வி மட்டும் இல்லாமல் மார்க்க கல்வியும் கட்டாயம் என்ன செய்யணும்னாக்கா ஒவ்வொரு பெற்றோர்களும் தான் பிள்ளை என்ன மதரசாவில் படிச்சிருக்குது, என்ன எத்தனை சூறா மனப்பாடம் பண்ணியிருக்குது, பிள்ளைக்கு அரபி எழுத படிக்க தெரியுமா அப்படின்றத நம்ம என்ன செய்யணும், கட்டாயமாக நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணி பசங்களை பின்தொடர வேணும். இது வந்து ஒவ்வொரு பெற்றோருடைய கடமையாக இருக்குது இன்ஷா அல்லாஹ். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து மதரசாவில் பிள்ளைகளுக்கு அரபி எழுதவும் படிக்கவும், அதேமாரி குர்ஆனுடைய சூறாக்களை மரணம் செய்யவும், ஹதீஸ்களை மரணம் செய்ய நாங்கள் கற்றுத்தர்றோம். இதை நீங்கள் ஒவ்வொருவரும் வீட்டில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பசங்க சரியாக படிக்கிறாங்களா அப்படின்றத கவனிச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தையும் மிகப்பெரிய ஒரு நன்மையை அல்லாஹ் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ஆகையினால் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒவ்வொரு வாரமும் இந்த பிள்ளைகளுக்காக வேண்டி போட்டிகளை ஏற்படுத்தி அவங்கள ஆர்வப்படுத்துறதுக்காக வேண்டி சில விசேஷமான அன்பளிப்புகளையும் கிஃப்ட்டுகளையும் கொடுக்குறோம். முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆறுதல் பரிசு கொடுக்குறோம் இன்ஷா அல்லாஹ். இது எதற்காக வேண்டினா பிள்ளைகள் ஆர்வமாக இருக்க வேண்டிதான். அது மட்டும் இல்லாமல் இதை விட மிகப்பெரிய ஆர்வம் எதுன்னு சொன்னால் பெற்றோராகிய நாம தான் என்ன செய்யணும், பிள்ளைங்களுக்கு ஆர்வப்படுத்தி என்ன படிக்கிறாங்கன்றதை வீட்டில் விசாரித்து ஒவ்வொரு வாரமும் மதரசாக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி என்ன படிச்சிருக்கிறீங்க, இதை கொண்டு போங்க, இதை படிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பணும் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் இந்த மதரசாவோட குரூப்லேயே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் அந்த கேள்வி பதிலோட நிகழ்ச்சிகளையும் என்ன கொடுக்க போகிறோம் பசங்களுக்கு, என்ன பசங்க படிக்கிறாங்கன்றது இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வந்து தெரிவிக்கிறோம். பேரண்ட்ஸ் அதை கவனித்து இது உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க ஹசரத்து, கட்டாயம் இதை படிச்சுட்டு வாங்க, இதை போய் வின் பண்ணிட்டு வாங்கன்னு நீங்கள் பசங்களை சொல்லி அனுப்புங்க இன்ஷா அல்லாஹ். மிஸ்க்கு மதரசாக்கு வரும்போது பசங்க அந்த தெளிவோடு வரக்கூடியதை நீங்கள் ஏற்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். இதனால் இம்மை மறுபடிய வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் லேசாக்குவான். இதனால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு நாம் வந்து கொடுக்க வேண்டியது உலக கல்வி மட்டும் இல்லாமல் மார்க்க கல்வியும் முக்கியமானது இன்ஷா அல்லாஹ். அதிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அல்லாஹ் எல்லாருக்கும் ரஹமத் செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், மிஸ்க் இஹ்யாவுஸுன்னாஹ் நடத்தக்கூடிய மற்றும் ஒரு மணிமகுடமான மதரசா, குழந்தைங்களுக்கு ஈருலக கல்வியை பற்றி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மதரசா அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது ரமலானுக்கு பின்னால் அதை நாங்கள் ஆரம்பித்து விட்டோம். குழந்தைகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை கொஞ்சம் சிரமம் பார்க்காமல் அனுப்பி வைப்பதற்கு சடைவாகி விடாதீர்கள். காரணம், நாளை அல்லாஹு தாலா உங்களுடைய குழந்தைகளை எப்படி வளர்த்தீர்கள் என்று அல்லாஹு தாலா கேட்காமல் விட மாட்டான். துன்யாவுடைய கல்விற்காக எவ்வளோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பிரயாசப்படுறீங்க. துன்யாவுடைய கல்வி அவசியம்தான், இருந்தாலும் ஆகிரத்துடைய கல்வி அதை விட அவசியம். காரணம், நம்முடைய மரணத்துக்கு பின்னால் நம்முடைய குழந்தைகள் செய்யக்கூடிய ஒரு துஆ இருக்குதே, அது ஒன்று தான் நம்முடைய மரணத்துக்கு பின்னாலும் வந்து கொண்டே இருக்கும். ஆக உங்களுடைய குழந்தைகளை அனுப்பி வைப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பற்றி எடுத்துச் சொல்லுங்கள். உங்களுடைய குழந்தைகளை அனுப்பி வையுங்கள். அது மட்டுமல்லாமல் நாங்கள் சொல்லிக் கொடுத்து அனுப்பக்கூடிய அந்த பாடங்களை என்ன படித்தீர்கள், எப்படி படித்தீர்கள் என்ப விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்கள். காரணம், ஒரு குழந்தைக்கு ஒரு நாணயத்தை போன்று இருக்க வேண்டும். ஒரு நாணயம் செல்லுபடியாக வேண்டும் என்று சொன்னால் இரண்டு புறமும் சரியாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் நீங்களும் கொஞ்சம் முயற்சி எடுக்க வேண்டும், நாங்களும் முயற்சி எடுக்க வேண்டும். இருவரும் சேர்ந்து முயற்சி எடுத்தால்தான் அந்த குழந்தையை சரியான முறையிலே நாம் வளர்த்தெடுத்து கொண்டு வர முடியும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் குழந்தை வந்ததற்கு பின்னால் என்ன ஓதினீர்கள், எப்படி ஓதினீர்கள் என்ற விஷயத்தை கேட்பதற்கு நீங்கள் சடைவாய் விடாதீர்கள். ஆகவே உங்களுடைய குழந்தைகளை அனுப்பி வைப்பதற்கும் நீங்கள் சடைவாகி விடாதீர்கள். இந்த இரண்டு விஷயத்திலும் கவனம் செலுத்துங்கள். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆர்வமூட்டுவதற்காக சில கேள்விகளை நாங்கள் அவர்களுக்கு கற்பித்துக் கொடுக்கின்றோம். மீண்டும் அந்த கேள்விகளை கேட்கின்றோம். அவர்கள் சொல்லக்கூடிய பதிலுக்கு ஏற்றவாறு பரிசுகளையும் கொடுக்கின்றோம். காரணம், அவர்களுக்கு ஆர்வமூட்டும் என்ற அடிப்படையிலே நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய குழந்தைகளை தவறாமல், எப்படி தவறாமல் வெள்ளி சனி 2 நாட்கள், வாரத்தில் 2 நாட்கள் மட்டுமே நடக்கின்றது. வாரத்தில் 2 நாட்கள் மட்டுமே நடக்கின்றது. அவர்கள் சரியாக வருவார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு தேவையான கல்விகளை கற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நாங்கள் தயாராக இருக்கின்றோம். என்னை போன்று பல ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். கற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். கற்றுக்கொள்வதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? முன் வர வேண்டும்.
குழந்தைகளை மட்டுமல்ல, பெரியவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் சொல்லிக் கொடுப்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். பெரியவர்களும் வெக்கப்படாமல் கல்வியை கற்றுக்கொள்வதற்கு எந்த வயதும் தடையில்லை. கல்வியை கற்றுக்கொள்வதற்கு எந்த வயதும் தடையில்லை. உங்களுக்கு தேவையான ஃபிக்கு மசாயில்களை, ஃபிக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுடைய குழந்தைகளை கொண்டு வந்து நீங்கள் எங்களிடம் விட்டுவிடுங்கள். அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றோம், உங்களுக்கும் நாங்கள் சொல்லித் தருகின்றோம். அதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எப்படி இருவருமே நீங்கள் பயனடைந்து கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய குழந்தைகளை கொண்டு வாருங்கள். அவர்களை விட்டுவிட்டு உங்களுக்கென்று தனியாக ஒரு இடத்தை வைத்திருக்கின்றோம். அவர்களோடு சேர்ந்து அல்ல, உங்களுக்கென்று தனியாக ஒரு இடத்தை நாங்கள் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். வாருங்கள். தொழுகை எப்படி, குர்ஆன் ஓதுவது எப்படி, நோன்பு வைப்பது எப்படி, மற்ற ஃபர்தான சுன்னத்தான தொழுகைகள் எப்படி தொழுவது, எல்லா விதமான ஃபிக்கு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகவே நீங்களும் வாருங்கள், உங்களுடைய குழந்தைகளையும் அழைத்து வாருங்கள். குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கின்றோம், உங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கின்றோம். அகலம சகலா வாருங்கள் வாருங்கள் என்று மிஸ்கு சார்பில் உங்களை பணிவன்போடு அழைக்கின்றோம். வாகுதான் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.